அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். உலகில் பல வகையான மரங்கள் உள்ளன. அவை நமக்கு நிழல், ஆக்சிஜன், கட்டுமான பொருட்கள் மற்றும் பல நன்மைகளை அளிக்கின்றன. ஆனால் அதே சமயம் சில மரங்கள் பார்த்தோம்னா மிகவும் ஆபத்தானவை. அவற்றை தொட்டாலே உயிருக்கு ஆபத்து நேரிடலாம். அத்தகைய மரங்களில் ஒன்றுதான் மன்சனில் மரம். இதன் நச்சுத்தன்மை பார்த்தோம்னா மிகவும் வீரியமானதுன்னு சொல்றாங்க. வாங்க இந்த மரத்தை பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களை மேலும் தெரிஞ்சுக்கலாம். மன்சனில் மரம் உலகின் மிகவும் ஆபத்தான மரங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இது முக்கியமாக மத்திய அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்காவின் கரீபியன் கடற்கரையோரங்களில் காணப்படுகிறது. இந்த மரம் பெரும்பாலும் பார்த்தோம்னா கடற்கரையோர பகுதிகளில் தான் அதிகமாக வளரக்கூடியது. மன்சனில் என்றால் ஜப்பானீஸ் மொழியில சிறிய ஆப்பிள் என்று பொருளாகும். ஆனால் இவை மிகவும் நச்சுத்தன்மை உடையவை. இந்த விஷமரம் பொதுவாக 15 to 20 metre உயரம் வரை வளரக்கூடியது. இதன் இலைகள் பார்த்தோம்னா மிகவும் பளபளப்பாகவும் பச்சை நிறமாகவும் இருக்கும். மரத்தின் பட்டை மென்மையாகவும் சாம்பல் நிறமாகவும் இருக்கும். மன்சனில் மரத்தின் பழங்கள் சிறிய ஆப்பிள்களைப் போலவே இருக்கும். ஆனால் இவற்றை சாப்பிடக்கூடாது. இந்த மரத்தின் ஒவ்வொரு பகுதியும் நச்சுத்தன்மை உடையது. இதன் இலைகள், பழங்கள், பால், பட்டை, வேர்கள் என எல்லாமே மிகவும் ஆபத்தானவை. மன்சனில் மரத்தின் நச்சுத்தன்மைக்கு பல காரணங்கள் உள்ளனன்னு சொல்லப்படுகிறது. இதில் பல வகையான நச்சுப் பொருட்கள் உள்ளன. இந்த நச்சுப் பொருட்கள் தோலில் பட்டாலே தீக்காயங்கள் போன்ற பண்புகளை ஏற்படுத்தும்னு சொல்லப்படுகிறது. கண்களில் பட்டால் குருட்டுத்தன்மை ஏற்படலாம். இந்த மரத்தின் பழத்தை சாப்பிட்டால் வயிற்று வலி, வாந்தி, வயிற்றுப்போக்கு மற்றும் சில சந்தர்ப்பங்களில் இறப்பு கூட ஏற்படலாம்னு சொல்றாங்க. இந்த மரத்தை பற்றி பல புராணங்கள் உள்ளன. சிலர் இந்த மரத்தை மரண மரம் என்றும் அழைக்கின்றனர். சிலர் இந்த மரத்தின் நிழலில் கூட நிற்கக்கூடாது என நம்புகின்றனர். ஏனெனில் இந்த மரத்தின் இலைகளிலிருந்து விடும் நீர் கூட தோலில் புண்களை ஏற்படுத்துமாம்.
மன்சினில் மரம் மிகவும் ஆபத்தானது என்றாலும் இதிலிருந்து சில பயன்களும் இருக்கின்றன சொல்லப்படுகிறது. சில பழங்குடியின மக்கள் இந்த மரத்தின் பால் மற்றும் பட்டையை கொண்டு விஷத்தை தயாரிக்கின்றனர். சிலர் இந்த மரத்தை மரச்சாமான்கள் தயாரிக்கவும் பயன்படுத்துகின்றனர். ஆனால் இதை செய்யும் போது மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இந்த மரம் நமக்கு பாடங்களை கற்றுத்தருகிறது. இது இயற்கையில சக்தி மற்றும் அதன் ஆபத்துக்களை பற்றி நமக்கு உணர்த்துகிறது. இது நாம் இயற்கையை மதித்து பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தை உணர்த்துகிறது என்று சொல்லலாம். இதை போன்ற பயனுள்ள தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். மரம் வளர்ப்போம், மனிதம் காப்போம். நன்றி.